ஏம்மா ஏய், என்ன வேலையில் நேரம் இல்லாத நேரத்துல இது தேவையா?
என்னது
இது என்ன இப்ப பால் கொழுக்கட்டை எதுக்கு உண்டாக்கிக்கிட்டு இருக்கிற?
பால் கொலக்கட்டையா?
ஆ,
ஐயோ குஞ்சு பத்திரி.
குஞ்சு பத்திரியா?
ஆ
இது என்ன பத்திரி? குஞ்சு பத்திரியா?
அதாவது இதை நம்ம மலையாளத்தில் குஞ்சு பத்திரின்னு சொல்லுவாங்க, நம்ம சின்ன பத்திரின்னு சொல்லிக்கோங்க. இது ஒன்றும் இல்லை, பச்சரிசி மாவை கொதிக்க வச்சுக்கிட்டு, சரி பச்சரிசி சுடுதண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு, நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன்.
ம் ம்
கொஞ்சோண்டு உப்பு போட்டு மாவில் நிரத்திக்கிட்டு அந்த சுடுதண்ணி இதில் ஊற்றி,
கொஞ்சம் படபடப்பு இல்லாம சொல்லு, பொறுமையா சொல்லு. ஆ
அந்த சுடுதண்ணி இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படி பரத்தி எடுத்துக்கோங்க.
ஆ ம்
இன்னொரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், சின்ன வெங்காயம், மஞ்சப்பொடி போட்டு இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
என்ன பக்குவம்? ம்
அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே சிக்கன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சிக்கன் குழம்பா வச்சுக்கிட்டாலும் சரி, சிக்கன் இல்லாதவங்க சோயாபீனை பொரிச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நம்ம சிக்கன் பொரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. சோயாபீனுக்கு நான் சொல்கிறேன்.
ஆஹா.
ஓட்டுனீங்கன்னா சிக்கன் கஷ்டங்கள் ஆன மாதிரி ஆயிரும்.
ஓ
அதே மாதிரி சிக்கன் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி இதெல்லாம் போட்டு சின் எலும்பு இல்லாமல் இறைச்சி கஷ்டமாக எடுத்து வேக வச்சு அதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ
அதுவும் இந்த அரைப்பையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
ம் ஏம்மா இது காலையில டிஃபனுக்கா?
ஓகேங்களா? இதை இப்போ நம்ம ஆ எட்டரை நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுல.
மணி எத்தனாச்சு பயலுக்கு நீ?
சோறு வடிச்சுட்டேன், குழம்பு வச்சுட்டேன், பொரியல் வச்சுட்டேன், சிக்கன் கறி வச்சுட்டேன்.
ஆ
இதை வேக வச்சு கொடுத்துட்டா நீங்கள் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு இருந்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரிச்சு வச்சுக்கலாம். அவ்வளோதான் வேலை. ஆ இப்போ மணி எத்தனை?
அது சரி. என்ன?
நான் ஏழே காலுக்கு ஆரம்பித்தேன்.
ஆ மணி வ- எட்டு மணி ஆயிடுச்சு.
இப்போ மணி எத்தனை? எட்டு மணினா முக்கால் மணி நேரம் ஆச்சு. சோறு வடிச்சிருக்கேன், வெள்ளரி பச்சரி வச்சிருக்கேன், சிக்கன் கறி வச்சிருக்கேன், பால் காய வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன்.
அட இது அதெல்லாம் நான் சொல்லலாமா? இதெல்லாம் மத்தியானத்துக்கு. இப்ப காலையில அவன் சாப்பிட்டு போறதுக்கு இப்பதான் நீ வேக வச்சு.
ஏன் முட்டை பத்து நிமிஷத்துல ஆயிரும் முட்டை. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ.
இப்ப ஆயிரும் பாரு.
ஆ?
ஆ நான் தான் சிக்கன் குழம்பு தானே வச்சிருக்கேன்.
ஓ
இது இப்ப வேகம் ஆயிரும். என்ன
இல்ல, இனி இப்ப சிக்கனை வேக வச்சு தனியா எடு எலும்பு இல்லாம எடுத்து கிறு கொட்டணும் கரு கொட்டணும் இருக்கு.
அதெல்லாம் அவங்களுக்கு சொல்றேன் நானு. நமக்கு வந்து இந்த இங்க பாருங்க,
அந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு, இது நமக்கு வந்து சாதாரண சிக்கன் குழம்பு வச்சுக்கிட்டியோ?
ஆ அதான் நான் சிக்கன் குழம்பு வைக்காதவங்க நம்ம மக்களுக்கு ஒரு சாயந்தரம் ரெஸ்ட்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ஓ
ஏன்னா இவங்க எல்லாருமே இங்க இருக்க இஸ்லாம் உறவுகள் எல்லாரும் இந்த மாதிரி செய்வாங்க பெருன நோம்புக்கு.
ம்
அப்ப நான் செஞ்சு பார்த்துருக்கேன் அவங்கள்ட்ட. எனக்கு இது யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம ஒய்ஃபு தான் சொல்லி கொடுத்தது இந்த இது.
ம் ஏம்மா நீ ஒண்ணு பாத்திரத்தை எடு, அப்புறம் அதுக்குள்ளாட்டி வந்து பேசு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ, அந்த பாத்திர சவுண்டு தான் கேக்குது இங்க, கிளிங்கி கிளிங்கின்னு.
அதாவது அதாவது இதை வந்து ஹாரிஸ்கா ஒய்ஃபு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ கற்றுக்கிட்டேன் நான். அவங்க பெருநாளுக்கு அவங்க வீட்டில் சமைக்கும் போது கற்றுக்கிட்டேன்.
ம்
எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியணுங்கிறாங்க. அடியில் சுடுதண்ணி காய வச்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ம் இப்ப அதுக்குள்ள கொட்டி வேக வைக்கிறதுக்கா?
அப்போ சீ வேக வச்சிருவேன். இட் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ஓட்டை பாத்திரத்தில் வேக வச்சுட்டாலும் சரி, அது மிக சீக்கிரம் வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம்.
ம்
கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி வாங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கங்க.
ஊத்துமா ஊத்துமா.
என்ன தேங்காய் எண்ணெய்?
நீ நீ ஏதாச்சும் எண்ணெய் ஊத்துமா.
நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன்.
நீ என்ன எண்ணெய் ஊத்துறன்னு நாங்க என்ன பாத்துக்கிட்டா இருக்கிறோம்.
நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்.
ம்.
புரிஞ்சிச்சா எல்லாருக்கும் நான் சொன்னது?
நீ சொன்னது எனக்கே புரியல, நீ பாக்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி புரிய போதோ தெரியல.
அடி தங்கம்.
நீ பாக்குற வேலையை தான் படபடன்னு பாக்குறியோன்னு தவிர ப படபடன்னு பாக்குறேன்னு நினைச்சா சரி சொல்றதுகளையும் படபடன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அடுப்பு பத்த வச்சிருக்கியான்னு பாத்துக்கோமா.
பற்ற வச்சுட்டேனே.
இல்ல நீ அதுக்குள்ள கருவேப்பிலை எடுக்க போயிட்டியா? எண்ணெயை பத்தனை ஊத்துனாங்க அதுக்குள்ள கருவேப்பிலைன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் ஒருத்தர் இவர் நம்மளா ஒன்றுமே புரியாதவங்களா இப்போ ஆக்கிடுவார். நீங்கள் எப்படி உள்ளே வர்றீங்களா? நீங்கள் சட்டம்
நான் உள்ள வரல, நான் இன்னும் ச- சட்டை போடல.
ஆ ஆ
அதுக்கு இல்ல, இவ்வளவு இந்த படபடப்பு வேண்டாம்னு தான் நான் சொல்றேன்.
இப்படி இப்படி திருப்புங்க.
நான்
என்ன என்ன காயட்டும், என்ன காயட்டும், என்ன திருப்புங்க, நான் சொல்கிறேன். புரியாதவங்களுக்கு மறுபடியும் ஒன்ஸ் ஓவர் பண்ணுறேன். கொஞ்சோண்டு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு கையிலே கிளறிட்டு இருக்கோங்க. நல்லா சுடுதண்ணியை காய வச்சு அந்த பச்சரிசி மாவுக்குள்ளே ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இடியப்ப பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கிட்டு இப்போ நான் எப்படி சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சேனப்பா அப்படி பரத்தி வச்சேனோ அந்த மாதிரி பரத்தி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், மஞ்சள் பொடி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கனை
நான் சொல்றேன் கேளு, நீ சிக்கன் இதுல இதுல போடுவாங்களா?
இதில் போடுவாங்க.
இதுல இதுலயே போட்டுருவாங்களா?
ஆ
நீ நீ சைவமா மட்டும் சொல்லு. நீ சம்பந்தம் இல்லாம நீ சிக்கன் செய்யும் போது அதை சொல்லிக்க, புரியாது சில பேத்துக்கு.
ஆ அவ்வளோதாங்க.
இப்ப நீ என்ன பண்ணிருக்க சொல்லு.
இதில் நீங்கள் சிக்கன் செய்கிறேன்னு நினச்சிங்கன்னா, குழம்பு வைக்காதவங்க நினச்சிங்கன்னா, உப்பு மஞ்சள் பொடி மிளகா பொடி போட்டு வேக வச்சு அந்த நம்ம கட்லைட்டுக்கெல்லாம் எப்படி வேக வச்சு உதுக்குறோம் அந்த மாதிரி உதுத்து வச்சுக்கோங்க தனியாக ஒரு பாத்திரத்தில்.
ம் ம் ம்
சிக்கன் சாப்பிடாதவங்க சோயாபீனை நான் எப்படி ஒரு மிளகா பொடி மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு பொரிச்சு எடுப்பேன், அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கங்க. அப்போ இதே மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? அப் எந்தடா ஆ வா. இப்போ இந்த மாதிரி லாஸ்ட்டு இந்த என்ன காஞ்சிருச்சா, இப்போ நான் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். இது நல்லா வெடிக்க வெட்டி கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்ச அரைப்பை இதில் போடணும்.
ம்.
இப்போ நம்ம அரைச்ச அரைப்பை இதில் சேர்த்துட்டோம். இதை நல்லா கிண்டி விடுவோம். இதுக்கு தேவைக்கு தக்கன நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க இதில் கொஞ்சம். ஏன்னா அங்கே பச்சரிசி மாவில் தான் நம்ம உப்பு போட்டு வேக விட்டுருப்போம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த இது பச்சை வாடை போனதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம தனியாக சிக்கனை ஒரு ஓட்டு வச்சுருப்பீங்கல்ல, அதையும் இதில் கொட்டிக்கோங்க. அதாவது இதை தனியாக அரைக்கணும், வேக வச்ச சிக்கனை தனியாக இதுங்கணும். சிக்கனை வந்து நம்ம ரொம்ப அரைக்க தேவையில்லை. கட்லைட்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு ஓட்டு ஓட்டுறீங்களோ அந்த மாதிரி ஓட்டி வச்சா போதும்.
இப்ப நீ சிக்கன் போடல.
நான் சிக்கன் குழம்பு வச்சனால போடலை. இது வந்து சாதாரண பிள்ளைங்களுக்கு சும்மா சிக்கன்லாம் இல்லாத நேரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் போதும்.
ம்.
விருப்பம் இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்க, விருப்பம் இருந்தா.
<laughs> யாருக்கு? அவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு விருப்பம் இருந்தா சாப்பிட்டுக்குவாங்க.
அவங்களுக்கு. ஆ ஆனால் பிள்ளைங்க நல்லா தாங்க சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும்.
Right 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 right.
நிதினுக்கு நிதினுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவன் ஒருத்தன் தான் எனக்கு இல்லை, அதனால அவனை சொல்றியா?
இவர் இப்படித்தே ஓட்டுவார்.
ஆமா ஆமா.
இது நல்லா தாங்க இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா இது நான் வந்து ஆரிஸ்கா சம்சாரத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அவங்க நோன்பு சமயத்தில் இந்த இது வைப்பாங்க. இது கூட தறி பாயாசம்னு சொல்லி ரவையிலே வைப்பாங்க. ரவி ரவையும் பாலும் கூட்டிட்டு வைப்பாங்க ஒரு பாயாசம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த நோன்பு திறக்கிறவங்க அதைத்தான் ஃபஸ்ட்டு குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்படி வத்தி வந்ததுக்கப்புறங்க இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இதை இதில் அதில் கொட்டி கிண்டுங்கங்க.
முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு. இந்த பாருங்க, ரைட்.
இந்த மாதிரி இருக்கணும். என்ன?
ஆ இதில் இப்போ நம்ம சிக்கன்லாம் வச்சுருந்தோம்னா இப்போ இது கூட அப்படியே இருக்கும்.
ம்
நம்ம சிக்கன் இதுலேயே சேர்ந்துருக்கும். இப்போ அந்த அது நம்ம சோயாபீனோ சிக்கனோ ஏதாவது வச்சுருந்தோம்னா இதில் இப்படி ஒன்றாவே இருக்கும்.
ம் அந்த க்ரஷ் பண்றது.
ஆ இப்படியே இருக்கும்.
ம்
இது கூட இப்போ நம்ம அரைச்ச அரைப்போட இருக்கும். நம்ம இப்போ குழம்பா வச்சுருக்கனால தனியாக இருக்குது. இதை இப்போ நம்ம தம்பிக்கு வச்சு கொடுப்போம்.
சாதம்லாம்
சாதமெல்லாம் வச்சுட்டேன்.
சாதம் வச்சுட்டியா?
ஆ
சாதம் தம்பிக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு இங்க ஸ்கூல்ல ஓண சத்தியம்.
சொல்லவே இல்லை. சாதம் வச்சு எங்கே இருக்கு அவனுக்காக நான் முட்டையெல்லாம் பொரிச்சு வச்சேன் ஸ்கூலுக்கு.
ஓ, ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கா?
ஆ முட்டை
அவனுக்கு நேற்று தானே காய்கறி கொடுத்து விட்டோம், ஞாபகம் இருக்குதா இல்லையா?
அந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆமா, நேற்று ஒரு தேங்காய் எல்லாம் கொடுத்து விட்டோம்.
ஆ
அப்ப ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் சமயத்துல அவங்களுக்கு லீவா இருந்துச்சு டீச்சர்ஸ் டே அன்னைக்கு.
ஆ
அதனால டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் இன்னைக்கு. அதனால மத்தியான சாப்பாடு ஸ்கூல்ல அவங்களுக்கு இருக்கிறது.
இது முடிஞ்சிருச்சு. இது இருக்கட்டும். நான் வச்ச சிக்கன் குழம்பு பார்க்குறீங்களா?
ம்
அப்படியே கிட்ட கொண்டு வாங்க. சிக்கன் சாப்பிட்டு
நீ சிக்கன் குழம்பு முதல்ல எடு. வைமா, நல்லா தாம்மா இருக்கு.
இருக்கட்டும்,
கருவேப்பிலை வந்து க மல்லித்தலை வந்து மிதக்குது.
மிதக்கணும். ஆ இப்போ இதை வச்சு நம்ம தம்பி சாப்பிடட்டும்.
ம்
கொடுத்துட்டு வரேன். வா வாங்க எல்லாரும் குஞ்சு பத்திரி சாப்பிடலாம்.
ஐயோ, அது பேர் குஞ்சு பத்திரி இல்லம்மா, மலையாளத்துல குஞ்சு பத்திரி, இது சின்ன பத்திரின்னு சொல்லு.
ஆ வாங்க எல்லாரும் சின்ன பத்திரி சாப்பிடலாம்.
அல்ல விண்ணே. அங்க என்ன நடக்குது?
இது சேச்சிக்கு சேச்சிக்கு.
ஓ, சேச்சி கொண்டே கொடுக்க போறியா?
ஆ
Right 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 right. ஆமா, இது இது என்ன இம்புட்டு நேரம் நீ சாப்பிட்டுல இன்னும் பாதி சாப்பிட்டோட வச்சிருக்கிற? இல்ல உன் பிளேட்ல அப்படி இருக்குதே, அதான் கேட்டேன். என்ன தட்டு இல்லாமல இதுல போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற?
ஏண்டி எங்கம்மா இப்படி பண்றாங்க இப்போ? நான் இது நம்ம காக்காவுக்கு இதை சேச்சிக்கிட்ட கொடுத்துட்டு நமக்கு ஒரு சேச்சிக்கு இதை சேச்சிக்கிட்ட கொடுத்துட்டு நமக்கு கத்து வந்திருக்கான்.
காக்காவுக்கா?
நேற்று நம்ம வியாபாரத்துக்கு போனப்போ சேச்சிக்கிட்ட கத்து வந்து கிடக்கு.
லெட்டர்.
ஸோ சாரி லெட்ரு வந்து இருக்கு.
ம்
அந்த லெட்டரை நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? ஆ நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க.
ம் சரி சரி சரி, போய் வாங்கிட்டு வாங்க போங்க. நான் தான் கொடுத்துட்டு வரணுமா?
அதுக்குள்ளே இதை சோறை வச்சுட்டு இதை விளக்கி வச்சிடுறேன்.
ஓகே.
கொடுத்துட்டு வரையில முருங்கைக்கீரை அங்கே பறிச்சாலும் சரி, சுரேஷ் வீட்டில் பறிச்சாலும் சரி, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வர்றாரு. உருவி இப்போ பொரியல் வச்சுட்டு போகிறோம் வியாபாரத்துக்கு. டயத்தை பாருங்க, ஒம்போதரை ஆச்சு. இவரை முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உட்காந்து இந்த போனதான் நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு.
மானிட்டைசேஷன் ஆன் பண்ண வேண்டாமா?
ஆ
முருங்கைக்கீரை பறிக்க சொல்ற நேரத்துல தானே நீ சேச்சிக்கு சாப்பாடு கொடுக்க போக சொன்ன.
ஆ கொடுத்தீங்களா?
சாப்பாடு சேச்சிக்கு கொடுக்க போகும்போது தானே நீ தம்பிக்கு என்னமோ எடுத்து வைக்க சொன்ன.
எடுத்து வச்சீங்களா?
அதுக்குள்ள தானே நீ திருப்பி ஏதோ உனக்கு அப்லோட் பண்ண சொல்லிட்ட.
என்ன அப்லோடு பண்ண சொன்னேன்? இங்கே சேச்சி வீட்டில் கொஞ்சோண்டு தான் இருக்குது, பறிக்க வேண்டாம். சுரேஷ் வீட்டில் தான் கொஞ்சம் நிறையா இருக்குது.
மேல கணக்கு என்ன?
மேலே எட்டாதான் முத்தே, முத்தை எட்டாதான் முத்தை, உனக்கு உண்மையிலே எட்டாதான் முத்தை. நீ எதுக்கு முத்தைய வளர்ந்து கட்டவேன்னு பேர் வாங்கினேன்?
ஏ அப்படி இல்ல, இங்க எங்க மேல இருக்குது பாரு.
அங்கே ஏண்டி போறாள்? அந்த இந்த இருக்க கொப்புகளை பறிடி, அது போதும்.
இது போதுமா?
முருங்கைக்கீரை பேருக்கு சாப்பிடணும் கொஞ்சம், அப்பத்தே முடி நல்லா வளரும்.
போய் கேட்க வேண்டாமா?
கேளுங்க, அப்புறம் பறிக்க வளர்த்தவங்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டுனாலும் பறிக்கிறது மோசம் இல்லையா? கேட்கணும்ல. வேண்டாம் நான் சொல்ல போறாங்க, இல்லை சொல்லிட்டு விட்டுரும். பருப்புக்கு எங்
நம்ம சீரை
எங்கண்ணா?
இல்ல, முருங்கை சீரை நானோ பறையான்னு அவங்க முருங்கை இலைன்னு தான் சொல்லுவாங்களாம்.
ஆ
நம்ம தான் கீரை கீரைன்னு சொல்றோமா?
ஆ ஆ சேச்சி முருங்கை சீரைன்னு தான் சொல்லுவாங்க, நம்ம முருங்கை கீரைன்னு சொல்லுவோம். ஆ அப்படியே ஓடிங்க, முடிய ஓட ஓடிங்க. பார்த்தீங்களா இப்படி வளர்ந்துருக்கே, நம்ம தானே ஆதரவு கொடுக்கணும். பழுத்து பழுத்து சும்மா வேஸ்ட்டாக போகுது. இந்த அந்த பக்கம் அந்த பக்கத்தில் இருக்க கொப்பு அந்த ஆ அந்த முருங்கை மரத்தில் காலை வைங்க.
என்ன பக்கத்துல மேலையா? அதுல எட்டாது எட்டாது
எட்டு தங்கம், அந்த கவட்டையில் காலை வைங்க சொல்கிறேன்.
கவட்டையில காலை.
அந்த கவட்டையில் காலை வைக்க உங்கள் கவட்டை கிளியாம பார்த்துக்கங்க. இல்லை வீட்டை இதில் காலை வச்சு லைட்டாக ஏறுங்க, பயப்படாதீங்க.
ஆஹ் முருங்கை மரத்துல அப்படி வச்சு காலை கூடாது, உடச்சு போயிடும்.
ஒடியாதிரி தங்கம்.
இருபடி
சரி, இந்த அந்த முனியை மட்டும் பறிச்சுட்டு வாங்க போதும். ஆ அதை மட்டும் பறிச்சுட்டு வாங்க போதும். வாங்க, இருக்கிறத வச்சு ஒப்பேத்துக்கோ.
இன்னைக்கு முருங்கைக்கீரை தின்னே ஆகணும்னு கணக்கால தெரியாம தான் கேக்குறேன்.
இறங்கடி. ஏய், நீ மட்டும் மரம் வச்சிருந்தீன்னு வச்சுக்க, பறிக்கவே விட மாட்டடி.
ஆ ஒரு ஒரு இனுக்கு
பார்த்து பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அல்ல விட்ட. இப்போ எப்படி இதை ரெடி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க.
ஏம்மா இதுக்குள்ள இந்த கீரையெல்லாம் எங்கம்மா காணோம்?
ஆ
ஏன்னா ஒன்பது முப்பதுக்கு தினமா நம்ம சொல்லி கீரை பறிக்க கூட்டிட்டு போனேன்.
ஆ ஒம்பது நாற்பது
இப்போ ஒன்பது நான் முப்பத்தி அஞ்சு ஆயிரத்து ஆகுது. அதுக்குள்ள ஒன்னத்தை கூட காணோம். குருவி போட்டியா இல்ல அப்படியே பிச்சு பிச்சு போட்டுட்டியா?
உருவிதான் போடுவாங்க.
குருவி போட்டுட்டியா? இம்புட்டு படம் பிறப்பாங்க. என்னத்துக்கு தேவை இவங்க அம்மா இப்படி அவசர அவசரமா இவங்க அம்மா காலையில இந்த போல வேலைக்கு போறோம். ஆரம்ப காலகட்டத்துல இருந்து வேலைக்கு போகும்போது அவசர அவசரமா ஆப்பத்தை தின்னுட்டு அவசர அவசரமா பருத்தி பாலை குடிச்சிட்டு வெள்ளாட்டம் பாலை குடிச்சிட்டு ஓடுச்சு பாத்தீங்களா?
ஆ
அந்த மாதிரியே இப்பவும் எல்லா வேலையும் அவசர அவசரமா அவசர அவசரமா தாங்க நடக்குது.
எந்த வேலை பார்த்தா என்னங்க, அது சீக்கிரம் பார்த்தா பத்தாதாங்க. ஏங்க பூனை தண்ணி பூனை தண்ணி புழுக்கு என்ன என்னமோ சொல்லுவாங்களே, பூனை தண்ணி என்ன துணுக்கு தண்ணியே தொளிக்கலையா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க.
ஆனா நீ சொல்றதுல நீ சொல்ற பழமொழியில தான் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. நல்ல நீ ஏதாச்சும் ஒரு நாங்க கேள்விப்படாத பழமொழியா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறம்மா. அப்புறம் நேத்து வியாபாரத்துக்கு போயிட்டோம்.
ஆமா
வியாபாரத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு லெட்டர் வந்துச்சு. அப்ப போஸ்ட்மேன் இங்க சேச்சி உங்க வீட்டுல கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்ப சேச்சி இன்னைக்கு ஒரு காமெண்ட் போட்டாங்க. என்னன்னா, சேச்சி கேட்டாங்களா, இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம மஞ்சுளா அப்படின்ற உறவுகள் தான் நமக்கு அடிக்கடி போட்டு விடுறாங்க அப்படின்னு சேச்சிட்டுலாம் முன்னாடி சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாம் விசாரிச்சா சொல்லுங்கன்னு சொல்லும்போது அப்ப சேச்சி இப்ப காலையில கேட்டாங்க, இந்த லெட்டரை வந்து வாங்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க.
நேத்து
நேத்து நைட்டே கேட்டாங்க, காலையில வாங்கிக்கிறேன்னு. இப்ப காலையில நான் வீடியோ விட்டுக்கிட்டு இருக்கும்போது லெட்டர் வந்து வாங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் இருந்தா வரேன் சேச்சி அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லா கொஞ்சம் வயசு பிள்ளை போட்டாக்க வேகமா வந்து வாங்கிட்டு போயிருப்பேன், வயசானவங்க போட்டோம்னு போல மேல போல மெதுவா வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி இல்லை சேச்சி, வேலையை முடிச்சுட்டு வர்றேன், வீடியோ போடணும்ல எப்படின்னாலும் அந்த டயத்துக்குள்ள வந்து வாங்கிடுறேன் சேச்சி அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
காலையில சேச்சி அப்படி சொல்லி ஒரு கமெண்ட் போட்டுட்டாங்க.
ஆ
உம் என்ன நம்ம இந்த லெட்டரை வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள இங்க இங்க ஆயிரும்னு நான் நினைக்கிறேன், பாத்துக்கிட்டே இருக்கேன்.
சரி. இல்ல கொஞ்சோண்டா இருக்குங்க.
உம் அந்த ஒரு சட்டி ஆயிரம் ரூபா போய் நம்ம மரமா இருக்கணும் பறிக்கணும்.
ம்
மரத்து மேல ஏறான், முருங்கை மரத்து மேல ஏறக்கூடாதுன்னு பொதுவாகவே சொல்லி இருக்கிறாங்க.
அது இவர் இவருக்கு தைரியம் பத்தாது. நானா இருந்தா இப்ப கவட்டையை மேல தூக்கி காலை வச்சு எடுத்து ஏறி
அப்படி கிடையாது. முருங்கை மரத்துல முருங்கை மரத்தை நம்பாதன்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
இருக்கு.
முருங்கை மரத்தை
நீங்க அதுக்கு பக்கத்துல என்ன பெரிய பாதாளத்துக்குள்ள போறீங்க, விழுந்தா கொஞ்சம் தான்.
ஏமா அது ஏற்கனவே அவங்க டெய்லி அந்த இது காடி வெள்ளை இருக்கு பத்தியா, அதை ஊத்தி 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 முருங்கை மரத்தை தொட்டோடனே முருங்கை மரம் அப்படி ஆடிக்கிட்டு இருக்குது.
உங்களை மாதிரி பார்வைக்கு நல்லா பசு பசுன்னு இருக்கு, டேமேஜா இருக்குல்ல, வீக்னஸா இருக்குல்ல, அந்த மாதிரி என்ன.
ஆஹ் அன்புள்ள ராஜா சாந்தாவுக்கு மஞ்சு அம்மா எழுதும் கடிதம்.
ஆ ஆ
நான் நால்வரும் நலம்தானே?
நல்லா நன்றி.
நானும் நலமாக இருக்கிறேன். நிதின் காலேஜ் சென்ற போது என் பேரனே பிரிந்தது போல அழுது விட்டேன்.
ஐயோ
ராஜாவுக்கு அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி
நன்றி. ஆஹ் ஓணம் வாழ்த்துக்களும் கூட.
நன்றி.
நம் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேச்சியை கேட்டதாக சொல்லவும். ராஜா சாந்தா நானும் உங்க உறவு தானே, என்னையும் பால் காய்ச்ச அழைப்பீர்கள் தானே? சாந்தா குண்டாக இருக்கிறேன் என்று சொல்லாதேமா, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமாக இருப்பதுதான் முக்கியம்.
ஆ
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் வியாபார வீடியோ பார்த்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
நன்றி
சாந்தா உன் சமையல்ல சத்தம், கிச்சன்ல லைட் போடுவது, சமையல் காமெடி நன்றாக இருந்தது.
நன்றி
சாரி சமையல் வீடியோவை நிறுத்தாதே அப்படின்றாங்க.
நன்றி நன்றி. இன்னைக்கு தொடங்கிட்டேன். யார் என்ன சொன்னாலும் நம்ம சமைப்போம். நம்ம சமைக்கிறதே சமையல். எங்க வீட்டுக்கு நல்லா சமைக்கிறவங்க நல்லா சூப்பரா போடுவாங்க.
அதாவது என்ன சொல்றாங்க,
சுமாரா சமைக்கிற நமக்கு சும்மாவாவது போட்டு விடுவோம்னு.
சாந்தா உன் சமையல் வீடியோவில் நான் ரசிப்பது உன் காலின் கொலுசு சத்தம், அந்த கிச்சன்ல லைட் போடுறது, இதை ரெண்டையும் நான் ரசிப்பேன்.
ரைட்டு, நன்றி
சமையல் வீடியோவை நிறுத்தாதே.
நன்றிங்க,
கா காலில் கோடு போட்ட காமெடி நன்றாக இருந்தது.
நன்றி. இருங்க ஒரு நிமிஷம்.
ம்
சேச்சி, மஞ்சுளா அம்மா உங்களை கேட்டதாக சொல்ல சொன்னாங்க. கத்துல
നിങ്ങളെ അന്വേഷണം പറയാം കേട്ടോ.
ஆ சேச்சியும் உங்களை கேட்டேன்னு சொல்ல சொன்னாங்க.
ஆ
அதான் இப்ப சொல்லிட்டேங்க, அவங்களும் உங்களை கேட்டேன்னு சொல்ல சொன்னாங்க.
ஆமா.
ஆ
அப்புறம் லைவ் முடிந்து இருவரும் ஆடிய நடனம் மிகவும் அருமை.
நன்றி.
சாந்தா மிகவும் ஒல்லியாக தெரிந்தார்கள். ம் ஆமா ஆமா ஆமா.
எதுல அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல? ஆ ரைட் ரைட்டு.
போனில் கேமரா மிகவும் அருமையாக உள்ளது. சாந்தா காதிய சாந்தா காதுயில் காலுக்கு வந்தவுடன் அனைவருக்கும் சாந்தா காலையில் ஹாலுக்கு வந்தவுடன் அனைவருக்கும் காலை வணக்கம் என்று சொல்லவும். சமையல் வீடியோ போகும்போது காலை எழுந்தவுடன் சாந்தா வீட்டில் என்ன சமையல் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
ஆ ஓகே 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 நன்றி. ஆ
வெள்ளிக்கிழமை என்றால் எப்போ லைவ் வருவீர்கள் என்று காத்து கொண்டிருப்பேன். உங்கள் லைவில் சென்னை மஞ்சுளா அம்மா என்று சொல்லவும். ஏன்னா ஜெயங்கொண்டம் மஞ்சுளான்னு வேற வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அதனால அவங்க சென்னை மஞ்சுளான்னு சொல்லிங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
ஓகேங்க. சேச்சி என்னமோ சொல்றாங்க. எந்த சேச்சி? ஆ
அப்புறம் ராஜா தம்பி சாந்தாவிடம் கோபத்தை காட்ட வேண்டாம், அவள் உங்கள் வீட்டு மகாலட்சுமி, கண்கலங்க வைக்காதீர்கள்.
நன்றி. ஆ
நீங்கள் இருவரும் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி
என்னுடைய மொத்த லைக்கு கமெண்ட் உங்களுக்கு தான். என்னால் கடிதம் மட்டுமே எழுத முடிகிறது, என்னை மறக்க வேண்டாம். மீண்டும் அடுத்த கடிதத்தில் சந்திப்போம். இப்படிக்கு மஞ்சுளா.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. முத் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 நன்றி.
எனக்கு இந்த இங்கிலாந்து லெட்டரெல்லாம் படிக்கும்போது நான் முத்துக்கு எழுதின ஃபீல் ஆகுது. இங்கேருந்து நான் எழுதினேன், நிறையா டைம் இப்படி எழுதியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக முத்து என்னை அழுக வச்சதே கிடையாது. என்னால் முத்து அழுகாமல் இருந்தால் போதும். டெய்லி சாப்பாட்டை பார்த்துட்டு இந்த
உம் இப்ப கூட அழுதுட்டுதான் மேல வந்தேன், கண்ணீர் தண்ணி எல்லாம் தொடச்சிட்டு.
மரத்தை ஏறி ஒரு முருங்கைக்கீரை வாட்டின துணி கொண்டாயிருங்க, இதில் சேச்சி வீட்டுக்கும் கொடுக்கணும். அதனால சரி எப்படியும் சாந்தா முருங்கைக்கீரை பறிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பறிக்கும் போதே கொஞ்சம் தோணை பறிச்சுக்கிட்டோம்னா என்ன என்ன
ஏமா கீழே இருந்தா பறிச்சிருப்பேன், மரத்து மேல ஏற முடியாது. உம் இப்ப மரத்து மேல ஏறி மரத்தோட நான் கீழே விழுவணும், அதை வீடியோ எடுத்து வைரல் ஆக்கி விடணும். அதுதான் இவங்களோட எண்ணம் நினைக்கிறேன் நானு.
ஆ இப்ப நான் முருங்கைக்கீரைக்கு இந்த எண்ணெயை காய வச்சுட்டே கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு போடுறேன், நாலு வரமிளகா போடுறேன், அது கூடவே ஒரு கொஞ்சம் ஒரு பிடி ஜீரகம் போடுறேன்.
ரைட் ரைட், போடுமா போடுமா போடுமா. மஞ்சுளா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, ஓணத்துக்கு விஷ் பண்ண முடியலன்னு மொத்தத்துல எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி.
நன்றி.
லைவ்ல கண்டிப்பா நம்ம லைவ்ல அன்னைக்கு சொல்றோம், இருந்தாலும் அந்த நேரத்துல மறந்துட்டோம்னா என்ன பண்றதுன்றதுக்காக இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா உறவுகளும் நம்ம சென்னை சென்னை மஞ்சுளா அவர்களை எப்படிமா சொல்றது, சென்னை மஞ்சுளா அவர்கள் அப்படிதானே? ஆமா, சென்னை மஞ்சுளா அவர்களை ஆஹ் வேண்டிக்கோங்க, அதை தான் சொல்ல வந்தேன்.
எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கங்க.
Okay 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 okay. இப்ப என்ன போடுற?
வெங்காயம் கொஞ்சோண்டு பச்சை மிளகு.
உலகத்துல நீ ஒரு ஆள் தான் என்னமோ முருங்கைக்கீரை வதக்குற மாதிரி வெங்காயம் போடுறேன் தக்காளி போடுறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல அவங்க நிறையவே சொன்னாங்க, முருங்கைக்கீரையை எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ள சமையல் எல்லாம் போட்டப்ப முருங்கைக்கீரை பறிச்சு எப்படி சமைப்பீங்க கேட்டேன்ல, கேட்டாங்க, சத்தியமா கேட்டாங்க.
ம் யாருமா கேட்டா? கேட்டாங்களா? இல்ல யாருமா கேட்டான்னு கேட்டேன்னு சொல்லல நானு.
ஆ நிஜமா கேட்டீங்களா இல்லையா? ஒரு வீடியோ நான் முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு பொரியல் பண்ணப்ப சான்ஸே கிடையாது.
ஆனா ஆனா நானும் இனிமே சாந்தா வீடியோக்களை போய் கமெண்ட் எல்லாம் பார்க்கணும்.
ஆ
எப்படி நீங்க இது பண்றீங்க அப்படி அது பண்றீங்கன்னு யார் அதை கேட்கறான்னு நான் பார்க்கணும்.
அட சத்தியம் சத்தியம்
ஒருவேளை சாந்தாவே வேற ஐடி வச்சு போடுறாங்களான்னு நமக்கு தெரியல.
எனக்கு வேற வேலை இல்லை. ஏன்னா உள்ளதுக்கே போட்ட கமெண்ட்டுக்கே லைக் போட நேரம் இல்லாம உட்கார நேரம் இல்லாம நான் காலையில இருந்து தூங்கி எந்திரிச்சதுல இருந்து உட்காரல. மணி ப ஒன்பதரை ஆச்சு.
ம்
ஆஹ் இனிமேல்
இந்த உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காருவா, கொஞ்ச நேரம் உட்காரு.
இனிமேல் எங்கே உட்கார நேரம் இருக்கு? இந்த முருங்கைக்கீரையை பறிச்சு வச்சுட்டு நீ இந்த பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு நீ வியாபாரத்தை கிளம்பத்தே நேரம் சரியா இருக்கும்.
ம்
இவங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டேன். சின்னவன் இவங்க நானுமே நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டேன்.
ஆமா
உட்காந்து சாப்பிடுக்கா அப்படின்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் அந்த டைம்ல என்ன பண்ணேன் நின்றுக்கிட்டே சாப்பிடும்போது?
என்ன பண்ணாலும் எங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன உங்கள்கிட்ட வாங்க வாக்குவாதம் பண்ணிட்டு காமெடியை யோசிச்சுக்கிட்டேன்.
காமெடி யோசிச்சுட்டா எப்பப்பா மூக்குல தொலைக்குதுமா.
ஆமா தொலைச்சிருச்சா? பேசுங்க. இன்னொரு என்ன இன்னொரு கிஃப்டை பிரிச்சிருங்க.
ஆஹா, இன்னொரு கிஃப்ட் அந்த ஓ வீடியோ இன்னொரு சேனல் எதுக்கு இருக்கு?
எப்படியெல்லாம் சேனலை வளர்க்குறோம் பாருங்க.
அல்ல அந்த இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு.
இந்த மானங்கட்ட பொழப்பு.
எல்லாத்தையும் இதுலயே விட்டுட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் ஒன்றரை மணி நேரம் வீடியோவா போட சொல்லுவா போல இருக்குங்க. அப்புறம் இருக்க சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பதுன்னு ஒரு சேனல் எதுக்கு இருக்கு?
கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடை நச்சு இதுல போடுறேங்க. ஆ இப்ப பாத்தீங்கன்னா
நான் நான் ஒரு சமய கரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னென்ன விதவிதமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த குடுப்பனை வேற யாருக்குமே வராது. இன்னைக்கு குஞ்சு பத்திரின்றாங்க, வேற என்ன பத்திரிமா சொன்ன?
குஞ்சு பத்திரி, பெரிய பத்திரி, பெரிய பத்திரி எல்லாம் எண்ணெயில பொரிச்சு எடுக்கிறதுங்க.
ஆஹ் என்னென்னமோ.
அதுக்கும் இதே மாதிரி தேங்காய் சீரகமெல்லாம் போட்டு மாவோட பிசைஞ்சு எண்ணெயில பொரிச்சு எடுப்பாங்க. அது வந்து அதுவுமே நான் கேரளா வந்து தான் கற்றுக்கிட்டேன்.
ஆனா சாந்தாக்கு மும்பிட்டு சமைக்க தெரியும்ன்றது வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தாங்க எனக்கே தெரியுது உண்மையிலேயே சாந்தாக்கும் மும்பிட்டு சமைக்க தெரியுமா அப்படின்னு.
குஞ்சு பத்திரி கொடுக்கும்போது மண்டையிலே விட்டுக்கிட்டு இருப்பாரு அல்ல அப்படின்னு.
உம் நல்லா வினே நல்லா வினே.
இன்னைக்கெல்லாம் நல்லா அம்புட்டு சட்டியே காலி ஆயிடுச்சுங்க.
சட்டி இந்த வச்சதே நாலு, அப்புறம் நாலு பேத்துக்கு எடுத்துட்டோம்னா சட்டி காலியாகத்தான் செய்யும்.
அதுல அதுல சேர்த்து செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஆஹ் அதுக்குள்ள சட்டி காலி ஆயிடுச்சான்.
அது இல்லைங்க, ரொம்ப வச்சோம்னா உருட்டுறதுக்கெல்லாம் இப்ப இப்ப அந்த மாதிரி மாவு உருட்டும் போதெல்லாம் யாராவது நம்ம கூட இருந்து பேசிக்கிட்டு இருந்தா சீக்கிரம் உருட்டலாம். இந்த மனுஷன் எந்திரிச்சு வர்றது,
நீ நடுராத்திரி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு சொல்லி கண்ணை முழுங்க சொல்லி போயிட்டு அமுக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளால தூங்க முடியுமா? நம்ம தூங்கி நம்ம நம்மளோட எழுந்திருக்கிற டைமே எட்டு மணிக்கு தான்.
இந்த மனுஷன் எந்திரிக்கிற
ஏன் உனக்கு கேவலமா இல்லையா இப்படி சொல்றதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க, கேவலமா இல்லை
எதுக்கு கேவலப்படணும்? என் தங்கம் தூங்கக்கூடிய வரம் வாங்கியிருக்கிறாரு, தூங்கட்டும்.
இப்படியும் சொல்லுவாங்க. அப்புறம் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு சொல்லிட்டு தரணும், அவங்க தரமாட்டாங்க, தூங்குவாங்க அப்படின்னு அவங்களையும் அந்த பக்கமும் சொல்லிடுறாங்க.
இன்னைக்கெல்லாம் மாவு உருட்டும் போது என் புருஷன் பக்கத்துலதான் இருந்தாரு, எந்திரிச்சிட்டாரு.
ஏய், நான் மாவு உருட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இங்க வந்தேன்.
அவர் தானே வீடியோ பிடிச்சாரு. அப்படியோ?
ஆஹா, நான் கூட கேட்கல, பால் கொழுக்கட்டைக்கான்னு கூட கேட்டல, நீ கூட சொல்லல காலையில பால் கொழுக்கட்டை தரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆமாடி தங்கம்.
ஆஹ் நீ மறப்பியே, நீ எல்லாத்தையும் மறந்துடுவ சாந்தா.
ஆ மறந்துட்டேன் செல்லம். ம் முருங்கைக்கீரை.
முடிஞ்சா இல்லையா?
ம்
இப்ப இது நான் என்ன சொல்றேன், இது எதுக்கு இந்த இவ்வளவு தூரம் ஆசை இருக்கிற ஆளு படக்குன்னு மரத்துல ஏறணுமா, நாலு முருங்கைக்கீரை கப் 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 கப்னு கடிச்சு மென்னு தின்னமா கீழே இறக்கணுமான்னு வந்துட வேண்டியதானே.
அடுத்த வீட்டில் கீரையை பறிச்சு திங்கிறதுக்கு இந்த முக்கு முக்கு நான் இல்லை சமைக்கிறேன், நான் தானே சமைச்சிட்டு திங்கிறேன். அப்படி கீரை திங்கணுமா அப்படி கீரை திங்கணுமாங்கிறாரு.
அப்படி இல்ல, இப்படி கீரை தின்னு பச்சையை தின்னுகிட்டு இருக்கிறியே, அதுக்கு நான் சொல்றேன்.
அட கையில ஒட்டிருச்சு, உருவுனதை வேஸ்டா போட முடியாதுன்னு வாயில போட்டு இது என்ன பெரிய கொடுமையா இருக்குது.
ம் சரி ரைட்டு.
என்னங்க
இன்னைக்கு நம்ம வீட்டுல முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க.
காலையில என்ன சமையல்னு ஃபுல்லா சொல்லிடுறேன், சொல்லிடுங்க. காலையில முடிஞ்சிருச்சு.
சொல்லுமா.
இதுல நான் என்ன பண்ணுவேன், தேங்காய் பூ திருகி வச்சிருக்கேன். முட்டை பொத்து ஊத்துறவங்க முட்டை பொத்து ஊத்துவாங்க, தேங்காய் பூ திருகி வச்சிருக்கேன். நான் முட்டை வந்து தம்பிக்காக பொரிச்சு வச்சிருந்தேன். சும்மா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு பொரிச்சு வச்சிருந்தேன். அந்த பொரிச்ச முட்டையை இதுல நான் சேர்த்துருவேன், வேஸ்ட் ஆக்க வேண்டாமேன்ட்டு. இல்லைன்னா முட்டையை பொத்து ஊற்றி பொரிச்சுக்கலாம் கீரையோட, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அதுவும் கூடி போட்டு பார்த்து செஞ்சு பாருங்க.
ரைட் ரைட், எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்கு மஞ்சுளா அவர்களுடைய கடிதத்தை படுத்தாச்சு. இன்னைக்கு காலையில என்ன சமையல் பார்த்தீங்கன்னா குஞ்சு பத்திரி, அதாவது சின்ன பத்திரி, ஆஹ் அதுக்கு வந்து சிக்கன் குழம்பு. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதம், அந்த சிக்கன் குழம்பே தான் இருக்குது.
ஆ பார்த்தா வெள்ளரி பச்சடி வச்சிருக்கேன்.
முருங்கைக்கீரை பொரியல் இருக்குது. இப்போ வெள்ளரி பச்சடி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா, நான் அதை பார்க்கல.
வெள்ளரி பச்சடி இந்தா பச்சை வச்சிருக்கேன். இனிமேல் தான் எடுக்கணும். ஏன்னா வெள்ளரி அன்னைக்கு ஒரு வெள்ளரி வாங்கி பகுதி உங்களுக்கு வீடியோ காமிச்சேனா, அப்போ அதோட பகுதியை மறுபடியும் இன்னைக்கு வெள்ளரி பச்சடி வச்சேன்.
ம்
இப்போ தான் கிண்டுறேன்.
ரைட் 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 வெள்ளரி பச்சடி வச்சிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு சாப்பாடு இதுதான். முருங்கைக்கீரை இறக்க இருக்குது.
ம்
நாங்களே வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். போறதுக்குள்ள சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொன்பதுல ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலை பிரிச்சு பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியதான்.
ம் நான் வைக்கிற முருங்கைக்கீரை இது இவ்வளவுதாங்க.
ஓகேவா?
இந்த நான் வெந்துருச்சுங்க, தெரிஞ்சிருச்சாங்க?
கொடுத்துமா, சாப்பிட்டுட்டோம். குடுமா, சாப்பிட்டுருங்க கையோட.
தெரிஞ்சிருச்சா? இதுல இது கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடயே நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த தேங்காய் பூவையும் முட்டையும் பொத்து ஊற்றிடுவேன், இறக்கிடுவேன்.
போடுவேன்னு சொன்னேன். ஆமா ஆமா, நீ அதுலதான் போடுவேன்.
முட்டை நான் போட மாட்டேன், அதில் போடுவேன். அவ்வளோதாங்க நான் வச்ச முருங்கைக்கீரை பொரியல். இதில் என்ன குறைன்னு நீங்கள் சொல்லுங்க. என்ன இந்த முருங்கைக்கீரை முடிஞ்சிருச்சு பாருங்க, அவ்வளோதே வேலை.
ம்
என்ன குறைங்கிறத கண்டிப்பாக சொல்லணும், திருத்திக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க. சரி என்ன
நான் ஒண்ணும் சொல்லல, நான் முடிச்சிரு, நீயே முடிச்சிரு. நான் முடிக்க போகும்போது எனக்கு சும்மா இரியா சும்மா இரியான்னு சொல்லுவேன். அது எதுக்கு?
சரி ஆ சிரி சிரிங்க சிரிங்க சிரிங்க
நீங்க முடிச்சு விடுங்க. சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சிரிடி. பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.